Welcome to Taj Tarpaulin. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு தார்பையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த தார்பை மட்டும் ஸ்டாண்டர்ட் இல்லைங்க, இந்த பிராண்டே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட்ல தான் ஆரம்பிக்குது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல போறதுக்கு முன்னாடி இந்த தார்பை யார் யார் யூஸ் பண்ணலாம், இந்த தார்பை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த தார்பை யார் யார் யூஸ் பண்ணலாம், எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, போருக்கு இந்த தார்பை யூஸ் பண்ணலாம். இன்னொன்னு வீட்டு கொட்டாய்க்கு பாத்தீங்கன்னா இந்த தார்பை யூஸ் பண்ணலாம். மற்றபடி பாத்தீங்கன்னாக்கா செங்கல் சூளைக்கும் இந்த தார்பை யூஸ் பண்ணலாம். நோண்டிட்டு தண்ணி சேவ் பண்றவங்களும் இந்த தார்பை யூஸ் பண்ணலாம். பில்போருக்கு போடுறவங்க பாத்தீங்கன்னாக்கா வருஷ கணக்குல வெயில ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் இந்த தார்பை பாத்தீங்கன்னாக்கா வருஷ கணக்குல லைஃப் வரும். இன்னொன்று வீட்டு கொட்டாய்க்கும் பாத்தீங்கன்னாக்கா பர்சன்ட் வாட்டர் ப்ரூஃப், வெயிலுக்கும் பாத்தீங்கன்னாக்கா வருஷ கணக்குல லைஃப் வரும். அதுக்கும் இந்த தார்பை யூஸ் பண்ணலாம். இன்னொன்னு செங்கல் சூளை வச்சுக்கிறவங்களும் பாத்தீங்கன்னாக்கா இந்த தார்பை ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கும் வருஷ கணக்குல லைஃப் வரும். ஓகே, என்னென்ன குவாலிட்டி இருக்கு அப்படின்றது சொல்லிடுறேன். தொண்ணூறு ஜிஎஸ்எம் இருக்கு இதுல. இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா நூத்தி இருபது ஜிஎஸ்எம் இருக்கு இதுல. நூத்தி ஐம்பது ஜிஎஸ்எம், இரநூறு ஜிஎஸ்எம். இதில் பாத்தீங்கன்னா நாலு குவாலிட்டி இருக்கு. அதாவது தொண்ணூறு G S M, one twenty G S M, one fifty micron, two hundred G S M. இதுல என்னென்ன சைஸ் ஸ்டாக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா பன்னெண்டுக்கு ஒன்பது, பன்னெண்டுக்கு பாஞ்சு, பாஞ்சுக்கு பதினெட்டு, பன்னெண்டுக்கு பதினெட்டு, பதினஞ்சுக்கு பதினஞ்சு, பதினெட்டுக்கு பதினெட்டு, பதினெட்டுக்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலுக்கு பதினெட்டு, முப்பதுக்கு பதினெட்டு, முப்பதுக்கு இருபத்தி நாலு, முப்பதுக்கு முப்பது, முப்பதுக்கு நாற்பது, நாற்பதுக்கு நாற்பது, முப்பதுக்கு நாற்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூறு, நூற்றி இருபது, நூற்றம்பது, இரநூறு இது எல்லாமே ஸ்டாக் இருக்குமானாக்கா இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சைஸ் வரைக்கும் எல்லா ஜிஎஸ்எம் ஸ்டாக் இருக்கும். இல்லை உங்களுக்கு தொண்ணூறு ஜிஎஸ்எம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டுக்கு ஒன்பதுலேருந்து இருபத்தி நாலுக்கு பதினெட்டு வரைக்கும் தொண்ணூறு ஜிஎஸ்எம் கம்பல்சரி ஸ்டாக் அடிச்சிரும். நூற்றி இருபது ஜிஎஸ்எம் வேணும்னா பன்னெண்டுக்கு ஒன்பதுலேருந்து நாற்பதுக்கு நாற்பது வரைக்கும் உங்களுக்கு எல்லா சைஸ்லையுமே ஒன் டுவெண்ட்டி ஜிஎஸ்எம் அவைலபிளாக இருக்கு. நூற்றம்பது ஜிஎஸ்எம்ல வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு ஒன்பதுலேருந்து நாற்பதுக்கு நாற்பது வரைக்கும் இதுலயும் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லயுமே உங்களுக்கு ஸ்டாக் அடிச்சிடும். இரநூறு ஜிஎஸ்எம்ல வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு ஒன்பதுல இருந்து இருபத்தி நாலுக்கு பதினெட்டு வரைக்கும் ஸ்டாக் அடிக்கும். பதினெட்டுல இருந்து நாற்பதுக்கு நாற்பது வரைக்கும் இரநூறு ஜிஎஸ்எம்ல உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னாக்கா நம்ம தெரிவிச்சு கொடுப்போம். ஓகே, இதுல நிறைய பேருக்கு இன்னொரு டவுட்டும் இருக்கும். இப்ப நீங்க குறிப்பிட்ட சைஸ் தான் சொல்றீங்க, என்னுடைய அளவு உங்ககிட்ட கிடைக்குமா அப்படின்னாக்கா தாராளமா நம்ம கிட்ட நீங்க கேட்கற அளவு நம்ம கொடுப்போம். இந்த பண்டல் பாத்தீங்கன்னா ஐம்பது மீட்டர் ரோல் வருது. இதுல இருந்து பாத்தீங்கன்னா இதுல இருபத்தி நாலு அடி அகலம். இது இருபத்தி நாலு அடியில பாத்தீங்கன்னாக்கா நீங்க எவ்வளவு லென்த் கேட்டா கூட நம்ம கொடுப்போம். அதாவது ஒரு இருபத்தி நாலு அடி அகலம் இருக்கு. இருபத்தி நாலுக்கு நீங்க பத்து அடி கேட்டா கூட கிடைக்கும். இல்ல முப்பது அடி நாற்பது அடி நீங்க எவ்வளவு கேட்டா கூட நம்ம கட் பண்ணி கொடுப்போம். இன்னும் இதுல பாத்தீங்கன்னா நீங்க பன்னெண்டு அடி அகலம், லென்த் எவ்வளவு கேட்டா கூட கிடைச்சிரும். பதினஞ்சு அடி அகலம் இருக்கு, லென்த்து நூத்தி அறுபது அடி வரைக்கும் இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா பதினெட்டு அடி அகலம் இருக்கு, நூத்தி அறுபத்தி நாலு அடி லென்த் கேட்டா கூட நம்ம கிட்ட ஸ்டாக் ஆயிருக்கு. இதுல இருபத்தி நாலு அடி அகலம் இருக்கு, லென்த் நீங்க எவ்வளவு கேட்டா கூட ஸ்டாக் இருக்கு. இந்த மாதிரி பண்டல் இருக்கும். இந்த பண்டல் இருந்து நீங்க கேட்கற அளவு நம்ம கட் பண்ணி கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.